السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய ஒரு தனிப்பெரும் கருணையால் தப்சீருடைய தொடர் பயானின் தொடக்க நிகழ்ச்சியாகிறது இந்த இடத்தில் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கப்படுகின்றது. ஒரு இடத்தில் குர்ஆனுடைய விளக்கம் நடைபெறுகின்றது என்றால் அது அல்லாஹு தாலாவுடைய தனிப்பெரும் கிருபையாக அமைந்திருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எத்தனையோ மனிதர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி முயற்சிக்கின்றார்கள், ஆனால் அது நடைபெறுவதில்லை. அதுவும் குறிப்பாக அல்லாஹு தாலாவுடைய வீட்டில் அவனுடைய கலாமை அதற்குரிய விளக்கத்தை சொல்ல வேண்டிய ஒரு நிலையாகிறது. அல்லாஹு தாலா தனிப்பட்டு அந்த இடத்திலே அந்த மனிதர்கள் மீது அருள் செய்திருக்கின்றான் என்பதுதான் அதற்கு விளக்கமாகும். பல ஹதீசுகளின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விளக்கத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், வ மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ், அல்லாஹுடைய வீடுகளில் ஏதேனும் ஒரு வீட்டிலே ஒரு கூட்டத்தினர் ஒன்று கூடி யத்லூன கிதாப் அல்லாஹ் வ யததாரசூனஹு பைனஹும், அல்லாஹுடைய வேதத்தை ஓதி, வேத வசனங்களை ஓதி அதில் இருக்கக்கூடிய விளக்கங்களை தங்களுக்கு மத்தியிலே சொல்லிக் கொள்ளுகின்றார்களே, அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தினர் எந்த இடத்தில் கூடினாலும், அல்லாஹுடைய வீட்டிலே கூடினால், இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்கள் மீது சகீனத் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வினுடைய தனிப்பெரும் அருள் அமைதி நிலை நிச்சயமாக அந்த மனிதர்கள் மீது இறங்குகின்றது.
வ கஷியத்துஹுமுர் ரஹ்மா, அங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரையும் அல்லாஹுடைய ரஹ்மத்தாகிறது பொதிந்து கொள்ளுகின்றது, மூடிக்கொள்ளுகின்றது. வ ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலக்குகள் அவர்களை சுற்றி சூழ்ந்து கொள்ளுகின்றார்கள். வ தக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு, அல்லாஹ் தஆலா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மலக்குகளிடத்திலே இதை பற்றி, இந்த மஜ்லிஸை பற்றி, இந்த மனிதர்களை பற்றி பெருமை பாராட்டி பேசுகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஜ்லிஸை பற்றி, இந்த நிகழ்ச்சியை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான நிகழ்ச்சியாக, உயர்தரமான இடமாக, மஜ்லிஸாக இந்த மஜ்லிஸ், இந்த இடம், இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது என்பதை நாம் முதலாவதாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் உலகத்தினுடைய நிலை, மனிதர்களுடைய நிலை என்னவென்றால், எங்கே அல்லாஹ் தஆலாவுடைய அருள் மாறி பொழிகின்றதோ அந்த இடத்திலே கூடியிருப்பது என்பது மிக குறைவான விஷயம்தான். இது நமக்கு தெரிந்த விஷயம். உலக நடைமுறையே அப்படித்தான். எங்கே ஷைத்தானுடைய நிகழ்ச்சிகள் அதிகமாக நடைபெறுகின்றன அங்கே மனிதர்கள் ஏராளமாக கூடுகின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். எந்த இடத்திலே அல்லாஹ் தஆலாவுடைய லாயனத்துகள் இறங்குகின்றனவோ அந்த இடத்திலே மனிதர்கள் அதிகமாக கூடக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். மிக குறைவான கூட்டமாக மக்களாக இந்த இடத்தில் இருந்தாலும் கூட இது தனிப்பெரும் அந்தஸ்தை பெறுகின்றது. ஒன்று, இது அல்லாஹுடைய வீடு. அல்லாஹுடைய வீடு. இது யாருக்கும் சொந்தமான வீடு அல்ல, சொந்தமான இடம் அல்ல. எவரும் தனக்கு சொந்தமானது என்பதாக உரிமை கொண்டாட முடியாது இந்த இடத்தை பற்றி, இந்த Masjid ஐ பற்றி. உலகத்திலேயே எந்த அரசாங்கத்திற்கும் கட்டுப்படாத ஒரு இடம் இருக்கின்றது என்று சொன்னால் அது Masjid உடைய இடங்கள் மட்டும்தான். இஸ்லாமிய அரசாங்கமாக சட்டமாக இருந்தால் ஷரியத்துடைய சட்டப்படி, இப்ப இது இஸ்லாமிய நாடு என்று வைத்துக் கொண்டால், இஸ்லாமிய ஆட்சி இந்த தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்றது என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய Masjidகள் அனைத்தும், Masjid உடைய இடங்கள் அனைத்தும் அரசாங்கத்திற்கு சொந்தமானவை அல்ல. மற்ற இடங்கள் எல்லாம் அரசாங்கத்திற்கு சொந்தமானவை அல்லது தனிப்பட்ட மனிதர்களுக்கு சொந்தமானவையாக இருக்கலாம். Masjid மட்டும் இந்த அரசாங்கத்தினுடைய எல்லையை விட்டும் அப்பாற்பட்டது என்பது ஷரியத்தினுடைய சட்டமாகும். அப்படிப்பட்ட உயர்தரமான ஒரு இடத்திலே நாம் கூடியிருப்பது என்பது மிகப்பெரிய அல்லாஹ் தஆலாவுடைய அருளுக்குரிய விஷயமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு யூதர் வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், இடங்களில் மிக சிறந்தது எது என்பதாக, மிக சிறந்த இடம் எது என்பதாக. மதீனாவிலே ஒரு யூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள், பதில் சொல்லவில்லை. கொஞ்ச நேரத்துல ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே வந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், பூமியிலே சிறந்த இடம் எது என்பதாக. ஒரு ஊரிலே பல இடங்கள் இருக்கின்றன, அதுல சிறந்த இடம் எது என்று கேட்டார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த விஷயத்திலே கேட்கப்படக்கூடியவரை விட கேட்கக்கூடியவரை விட கேட்கப்படக்கூடியவர் சிறந்த விளக்கம் உள்ளவர் அல்ல என்பதாக சொல்லிவிட்டார். அதாவது உங்களை விட எனக்கு அதிகமா தெரியாது என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். பிறகு சொன்னார்களா, இது பற்றி வேணா அல்லாஹ்ட்ட கேட்டு வந்து சொல்றேன் என்று போயிட்டார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். போயிட்டு ஒரு சில நொடிகள்ல வந்துட்டாங்க. அல்லாஹ் எங்க இருக்கிறானோ, எங்க போய் பேசணுமோ அங்க போய் பேசிட்டு சில நிமிடங்கள்ல வந்துட்டாங்க. வந்தவர் சொன்னார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யார சொல்லலாம், அல்லாஹ் தஆலா சொன்னான், இடங்களிலே சிறந்த இடம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய Masjidகள் தான். இடங்களிலே மிக கெட்ட இடம் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய கடை தெருக்கள் தான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அந்த யூதரிடத்திலே. இப்பொழுது அந்த ஹதீஸிலே இடத்திலே சிறந்த இடம் Masjidகள் தான் என்பதாக சொல்லும் பொழுது ஒரு விளக்கத்தையும் அங்கே நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். அது ஒரு யூதர் நபி அவர்களிடத்திலே கேட்டு, நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியவில்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தெரியவில்லை. பிறகு அல்லாஹ் தஆலாவிடத்துல போய் கேட்டு வந்து தீர்ப்பு சொல்றதுன்னு சொன்னா அந்த இடத்தை பற்றி உள்ள மகிமையை எங்கே குறிப்பிடுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் உள்ளதல்ல, சிறப்பு தான் இருந்தாலும் அந்த முக்கியத்துவம் அதிகப்படுவதற்காக வேண்டி, அதிகமான மகத்துவங்கள் இதற்கு இருக்கின்றது என்பதற்காக வேண்டி இந்த நிகழ்ச்சி சொல்லி காட்டப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே நாம் கூடியிருக்கின்றோம். அதுவும் அல்லாஹ் தஆலாவுடைய கிதாபை ஓதி அந்த ஆயத்துகளுக்குரிய விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி உள்ள ஒரு ஆரம்ப கட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் பேனாக்களாக செதுக்கி, இந்த கடல் தண்ணீரை எல்லாம் மையாக ஆக்கி, அந்த மையில அந்த பேனாக்களை தொட்டு தொட்டு எழுதினாலும் அல்லாஹ் தஆலாவுடைய கலிமாக்கள் முடியாது. மா நஃபிதத் கலிமாத்துல்லா, அல்லாஹ்வுடைய கலிமாக்கள் எழுதி முடிக்க முடியாது, விளக்கங்கள் சொல்லி முடிக்க முடியாது என்பதால். அவ்வளவு பெரிய விளக்கங்கள் உள்ள இந்த குர்ஆனுக்கு 10 வருஷத்திலேயோ அல்லது 100 வருஷத்திலேயோ சொல்லிவிட முடியாது என்பது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால சில விளக்கங்களை நாம் குர்ஆனை ஆரம்பிப்பதற்கு முன்னால் சில விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். இப்ப சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் ஓதுனால சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு விளக்கம் சொல்ல போறேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு விளக்கம் சொல்றதுக்கு ஒரு 10-15 வாரம் ஆகும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நாடினா ஒரு 10-15 வாரத்துல சொல்லி முடிப்போம். இப்ப ஆரம்பமாக அல்லாஹ் தஆலாவுடைய வஹி, தன்னுடைய தெய்வீக அறிவிப்பின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கல்விலே போட்ட ஒரு ஞான கருவூலம் இந்த குர்ஆன். அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை இந்த உலகத்திலே எந்த இடத்திலும் இறக்கி வைக்கவில்லை. மக்காவிலேயோ மதீனாவிலேயோ குர்ஆனை இறக்கி வைக்கல, அல்லது ஹிரா குகையில் குர்ஆனை இறக்கி வைக்கல. குர்ஆனை இறக்கி வைத்த இடம் எது என்று சொன்னால், இந்த உலகத்தை விட மிகப்பெரிய, இந்த பூமியை விட மிகப்பெரிய, இந்த வானத்தை விட மிக விசாலமான, அரிசை விட மிக விசாலமான ஒரு கல்விலே அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்ப். பூமியில இறக்கி வைக்கல, எந்த இடத்திலும் இறக்கி வைக்க கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கல்பின் மீது இறக்கி வைத்தான். அந்த கல்பு எப்படிப்பட்டது? இந்த வானம் பூமியை விட மிக விசாலமானது அந்த கல்பு.
அதனால்தான் கல்புல் மூமினி குலூபுல் மூமினி அர்ஷுல்லா, கல்பு மூமினுடைய கல்புகள், மூமினான மனிதர்களுடைய கல்புகள் அல்லாஹ் தஆலாவுடைய அர்ஷ் என்பதாக ஒரு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய மிக அற்புதமான ஒரு இடத்திலே, ஒரு கல்விலே, ஒரு ஞான கருவூலத்திலே அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்த வேதத்தை நாம் தெரிந்து கொள்வதற்காக முன்னோடியாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே மனிதனை படைத்தது. மனிதன் ரொம்ப அற்புதமான